கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாள் இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். So if you think you are standing firm, be careful that you don't fall. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போம். பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? நான் நல்லவன், நான் யோக்கியன், நான் பரிசுத்தவான், நான் ரொம்ப என்னுடைய பக்தியில் பரிசுத்தத்திலெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டாக நின்றுட்டுருக்கிறேன், என்கிட்ட எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சுய நீதியை நிலைநாட்டி நம்முடைய மேட்டிமையான குணங்களை வெளியே காண்பித்து நான் எப்படி பண்ணுறேன் தெரியுமா, நான் எப்படி நிற்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி நம்முடைய உயர்வான குணங்களை குறித்து மேட்டிமையாய் பேசுவதற்கும், நம்முடைய தெய்வீகத்தை குறித்தோ அல்லாவிட்டால் நம்முடைய நன்னடத்தைகளை குறித்தோ நமக்கு நாமே மேன்மையாய் பேசுவதற்கும், இன்றைக்கு ஒரு வேளை நம்மிடத்தில் எந்த தவறுகள் இல்லாமல் இருக்கலாம், நல்லது, பாராட்டுக்கள். அது ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டுமாய் நிலைநிறுத்தி இருக்கிறீரே, அதற்காக நன்றி என்று சொல்லி. ஆனால் ஏதோ ஒரு மனிதன், தீங்கிழைத்த மனிதன், அல்லாவிட்டால் தவறி விழுந்த மனிதர்கள், அவர்களை காண்பித்து பாருங்க அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, ஆனால் அவங்கெல்லாம் விழுந்துட்டாங்க பாருங்கள், நான்லாம் எப்படி நிற்கிறேன் பாருங்கள், நான்லாம் அவருக்கு யோக்கியம் பார்த்தீங்களா, நான்லாம் ஜெபம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அது மாதிரி அவங்களுக்கெல்லாம் என்ன போச்சு அப்படின்னு இன்னொருத்தரை குறையாக நம்முடைய சுயநீதியை மேன்மையாக கருதி அதை மேன்மையாய் பேசுவோம் என்று சொன்னால் அப்படிப்பட்டவங்களுக்கு அந்த வார்த்தை தான் பொருந்தும். ஆண்டவர் அந்த வார்த்தையை தான் சொல்கிறாரு, நமக்கு நிற்கிறவன் விழாதிருக்கும்படி எச்சரிக்கையாக இருக்க கடவன். நாம் நிற்பதும் நிர்மூலமாக இருக்கிறதும் அவருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கிருபைக்காய் நன்றி செலுத்தி தாழ்மையோடு கூட நாம் நடந்து கொள்ள வேண்டும். நான் நிற்கிறேன் என்று சொன்னால் அதை ஒரு ஜெபத்தில், பரிசுத்தத்தில், தெய்வீகத்தில் நிற்கிறோம் என்று சொன்னால் அது தேவனுடைய கிருபையினாலே, நம்முடைய சுய நீதினால, நம்முடைய திறமையினால், என்னுடைய அறிவினால், என்னுடைய தாளந்துகளினால் நிற்கிறேன் என்று சொல்லி என்னை நானே பெருமைப்படுத்திக் கொள்வதிலே எந்த விதமான அர்த்தமில்லை. அப்படி இருந்தால் நமக்கு எங்கேயோ ஒரு இடத்தில் வீழ்ச்சி வந்துவிடும்.
அதனால் விழாதபடிக்கு நிற்கிற நாமும் மட்டுமா கர்த்தர் கிருபையாக நிலைநிறுத்தி வச்சிருக்கிறார், இனியும் என்னை கிருபையாக காத்துக்கொள்ளணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு ஜெபத்தோடு ஒவ்வொரு நாளும் எச்சரிக்கையாய் வாழ்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்கிறது, ஒரு மனிதன் விழுந்து போவதற்கு காரணம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவனோட அகந்தை, அவனோட மனமேட்டிமை என்று வேதம் சொல்கிறது. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நாம் ஒன்று நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதும் தேவனுடைய கிருபை. அந்த கிருபை ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தில் பற்றி கொண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நம்முடைய மேட்டிமை, அகந்தை இதெல்லாவற்றையும் தூக்கி எறிந்து நிற்கிற நாம் பயபக்தியோடு கூட நிற்பதற்கு நாம் முயற்சி எடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஏழு நிருபங்கள் எழுதும் பொழுது ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து. Therefore, dear friends, since you already know this, be on your guard so that you may not be carried away by the error of lawless men and fall from your secure position. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிப்போம். ஆண்டவரே, என்னை ஒவ்வொரு நாளும் நிலைநிறுத்தி கொள்ளும், நான் விழுந்து போகாதபடி என்னை காத்து கொள்ளும் என்று ஜெபம் செய்வோம். எந்த விதத்திலும் பக்தியில், பரிசுத்தத்தில், வேத வாசிப்பில், ஜெபத்தில், ஆவிக்குரிய காரியங்கள் நம்முடைய தூய்மை வாழ்க்கையில் விழுந்து போகாதபடி கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கர்த்தருடைய கிருபை பற்றி கொள்வோம். தேவனுடைய வழிநடத்தலும் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நிலை நிற்க நாம் இணைந்து தேவ சமூகத்தில் ஒரு சிறிய ஜெபத்தை செய்வோம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. தேவ சமாதான வழி நடத்துதல் எங்களோடு கூட இருந்து தீமைகளுக்கும் பொல்லாப்புகளுக்கும் விலக்கி மறைத்து பாதுகாக்க, சத்துருடைய கண்களுக்கு நீங்களாக்கப்பட, தேவன கர்த்தருடைய பலத்த அருளும் பாதுகாப்பும் கூட இருந்து வழி நடத்த உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நன்மையும் கிருபையும் தேவ சமாதான வழி நடத்தல் பாதுகாப்பும் எங்களுடைய வாழ்க்கையில தங்கட்டும். தொடர்ந்து இந்த நாளையும் நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் ஊழியங்களையும் பயணங்களிலும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அல்லது குடும்பத்தின் வாழ்க்கையிலும் திருச்சபையின் வாழ்க்கையிலும் கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வாதமான பாதைகளில் நடத்த எங்களுடைய ஜெபத்தை தாழ்மையாய் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.